அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை நாள் அப்படின்னு சொன்னாவே ஆஞ்சநேயரை வழிபடலாம், சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபடுவது, பெருமாளுக்கு வழிபாடு செய்வது, இவையெல்லாம் நம்ம சாதாரணமாக வழிபடுறது தான். ஆனால் குறிப்பிட்டு காகத்துக்கு உணவு வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது காலாகாலமாக நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அந்த வகையில் சனிக்கிழமை நாளில் ஏன் காகத்துக்கு உணவு வைக்கிறோம், காகத்துக்கு உணவு வைக்கிறதால இவ்வளவு பலன் இருக்கா அப்படின்னு கூட நாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகம் சனீஸ்வரருக்கு உரிய வாகனம் அப்படின்னு சொல்லலாம். காகம் யமலோகத்தினுடைய வாசல்ல இருக்கும் அப்படின்னும் யமனுடைய தூதுவன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்மளுடைய உணவு உண்ணும் நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகத்துக்கு ஒரு பிடி உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஏன் நம்ம முன்னோர்கள் கடைபிடித்திருக்காங்க அப்படின்னா, அதில் ஆயிரம் ஆயிரம் அறிவியலும் இருக்குது, அதோடு ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் இருக்குன்னு சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் குடும்பத்தை பார்க்கறதுக்காக அந்த இடத்தை தேடி வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படி நேரடியாக வராமல் காகத்தினுடைய ரூபத்தில் வர்றதா சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து தினமும் ஒரு பிடி சாதம் காக்காவுக்கு நம்ம வைக்கும்போது, அப்படி நம்மளால் வைக்கலாம், அது ரொம்ப நல்லது. அப்படி முடியல அப்படின்னா கூட அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற இந்த நாட்களில் முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து தீத்தி கொடுக்கலாம். அப்போது அவர்களுடைய மனம் குளிர்வதோடு வயிறும் குளிரும், நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம முன்னோருக்கும் முன்னோர்களுடைய ஆசையால் தான் நாம் இவ்வளவு இந்த உலகத்தில் இப்படி அமைதியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கிறத நாம் நம்பணும். அதே போல் நமக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு காரிய தடை நடக்குது, சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, ஒரு விபத்து அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முன்னோர்களுடைய ஏதாவது குறை இருக்கலாம். அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையில் ஏதாவது குறைகள் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நாம் முழுமையாக செய்து முடிக்கணும். அவர்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நன்றியை நாம் எப்படி தெரிவிக்க முடியும்? நன்றியை நாம் காகத்துக்கு இப்படி தினசரி உணவிட்டு அந்த பழக்கத்தை ஏற்படுத்தும் போது அவர்கள் முன்னோர்களுடைய அம்சமாக பார்க்கப்படுறதால அவர்களுக்கு நம்ம நன்றி செலுத்துறதா இதுலேயே நம்பப்படுது. இதே போல் காகத்துக்கு உணவிடும் பழக்கத்தினால கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்போதுமே அமைதி நிலவும். காகம் சனி பகவானுடைய வாகனம் அப்படிங்கிறதால காகத்துக்கு உணவளிப்பதன் மூலமாக சனி பகவான் தரக்கூடிய கெடு பலன்களில் இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானுடைய தொல்லைகளில் இருந்து நீங்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக சனீஸ்வரனுக்கு போற்றி என்று சொல்லக்கூடிய நேரத்திலேயே அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். அவரால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி நடைபெறும் காலங்களில் காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலமாக ஏழரை சனியினுடைய தாக்கம் சற்றே குறையும் அப்படின்னு சொல்லலாம். காகத்துக்கு நாம் உணவிடும்போது உணவையும் சாப்பிடுவதுடன் வீட்டு சுற்று வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தது அப்படின்னா அவற்றையும் அப்புறப்படுத்தவும் செய்யுது. இதனால் நோய் கிருமிகள் நம்ம தாக்காம நம்மை காக்கும் அப்படின்னு சொல்லலாம். காகத்துக்கு உணவளிக்கும் போது காகமானது தன்னுடைய கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொள்ளுமா. இதனை பார்க்கும்போது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை நமக்கு இந்த காகம் உணர்த்துது. காகத்துக்கு உணவு வைக்கிறதன் மூலமாக முன்னோர்களுடைய முழுமையான ஆசை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்வதோடு இது நம்மளுடைய தலைமுறைக்கே நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் காகத்தை சனி பகவானாகவும் உணவை பகிர்ந்து அளிப்பதில் அன்பினுடைய சின்னமாகவும் நல்லது கெட்டது உள்ளிட்டவற்றை உணர்த்தக்கூடிய சக்தியாகவும் பார்த்துருக்காங்க. மேலும் நம்மளுடைய முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் வர்றதால நம்ம ஏதாவது ஒரு குறை வச்சிருக்கோமோ, அவர்கள்கிட்ட நாம் ஏதாவது சொல்ல மறந்துருக்கிறோமோ அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடிய நேரத்தில் கூட இப்படி காகங்களுக்கு உணவளித்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு நன்மையாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் இது போல் காகத்துக்கு தினமும் உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே காலையில் நாம் எழுவதற்கு முன்பு காக்கையை விட அந்த காகத்தினுடைய சத்தத்தை கேட்டோம் அப்படின்னா நினைத்த காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு அருகில் அல்லது வீட்டினுடைய வாசலை நோக்கி கரைந்தது அப்படின்னா அது மிக மிக நல்ல பலனை உண்டாக்கும். வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தா அதற்கு உடனே உணவிடலாம். எனவே காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களுடைய ஆசியை பெறலாம் அப்படின்னு சொல்கிறதால நாமும் இது போல் செய்து வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு காகையினுடைய அந்த அருள் நமக்கு கிடைக்கும். காகம் நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. அதனால் நீங்களும் இது போல் காகத்துக்கு ஒரு கைப்பிடி அளவு உணவு வைத்தீங்க அப்படின்னாலே போதும், அதுவே நமக்கு மிகவும் நல்லதுன்னு சொல்லலாம். நம்ம வீட்டு ஜன்னல் அல்லது வாசல்ல காகம் கரைந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வந்தடைந்ததா சொல்கிறாங்க. மேலும் காகம் கரைந்தா வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவாங்க என்றும் நல்ல செய்தி வரப்போகுது அப்படின்னு கூட ஒரு தகவல் இருக்குது. காகத்துக்கு ஒருபோதும் அசைவ உணவுகள் வைக்கவே கூடாது. மாமிசம் சாப்பிடக்கூடிய பறவையாக இருந்தாலும் கூட நம்மளுடைய கைகளால் மாமிச உணவுகளை வைக்கவே கூடாது. அடுத்தபடியாக எச்சில் படைத்ததையோ அல்லது பழைய உணவையோ காகத்துக்கு வைக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா இதனை நாம் செய்தோம் அப்படின்னா அளவற்ற பாவங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறதால நாம் இப்படி செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு காகம் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் காகத்துக்கு தனி ஒரு இடமே இருக்குன்னு சொல்லலாம். காகத்துக்கு உணவு வைக்கிறதன் முக்கியத்துவமான காரணமே முன்னோர்கள் காக்கை வடிவில் வர்றதை தான் சாஸ்திரங்கள் சொல்லுது. அதே போல் விபத்துக்கள், அசம்பாவிதங்கள், முன்ஜென்ம பாவங்கள் போன்றவை காக்கைக்கு உணவளிப்பதால் தடுக்கப்படும் என்று நம்பப்படுது. இதே போல் காகத்துக்கு உணவளிப்பது பலருடைய வழக்கம். ஒரு சிலர் தினமும் காகத்துக்கு உணவு வைத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. இன்னும் சிலர் வெள்ளி, செவ்வாய் இந்த நாட்களில் சனிக்கிழமைகளில் காகத்துக்கு உணவு வைப்பதும் உண்டு. பெரும்பாலான வீடுகளில் விசேஷங்களின் போது காகத்துக்கு உணவு வைத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் காகத்துக்கு உணவளிப்பதால் பாவம் வரக்கூடும் என்று கூட ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. காகத்துக்கு அசைவ உணவு இடுவது இது போன்ற தவறுகள் செய்தாதான் நமக்கு அதன் மூலமாக பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது குறிப்பிட்டு 2 உணவுகளை மட்டும் காகத்துக்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பகவானுடைய வாகனம்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் யம தர்மனுக்கு பிடித்த வாகனம் அப்படின்னு பார்த்தோம். இதனால் காகம் அப்படிங்கிறது மனிதர்களுடன் எளிதாக பழகக்கூடிய தன்மை கொண்டதாகவும் பார்க்கப்படுது. ஆன்மீகத்திலும் இதற்கு தனி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம். அதே போல தான் காகத்திற்கு இப்படி நிறைய சிறப்புகள் இருக்கிறதால நிறைய அசாதாரணமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாகட்டும் அல்லது அதனை உணர்த்தக்கூடிய விதமாக இந்த காகங்கள் சில நேரத்தில் நடந்துக்கும். அதாவது நம்மளுடைய தலையில் கொட்டிருச்சு, இல்லை ஏதாவது காகம் நம்மக்கிட்ட சொல்ல வருது அப்படின்னாலாம் இருந்தால் கூட அதை நம்ம கவனித்து பார்க்கணும். தேடி வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே அது கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா கூட அது என்ன அப்படின்னு நம்ம கவனிக்கணும். ஒருவேளை இது காரணமாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல் ஜோசியம் ஜாதகம் பார்க்குறவங்க இது போல் இருக்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த சாதம் வைக்கிறத செய்யுங்க, அது நல்ல ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சகுனங்கள் பார்க்கும்போது பல விதமாக காகங்களை வைத்து சகுனங்கள் பார்க்குறது காலாகாலமாக நாம் கடைப்பிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த வகையில் நாம் இறந்து போன ஒரு யாராவது ஒருத்தங்க கூட நம்மக்கிட்ட ஒரு தகவலை சொல்ல வராங்க அப்படின்னா இந்த காகங்கள் மூலமாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு நற்காரியத்தையும் சகுனம் பார்த்து செய்கிறது தான் வழக்கமாக வச்சுருக்காங்க. நம்ம நாட்டில் இன்னைக்கு சகுனம் பார்த்து பல காரியங்கள் செய்து வராங்க. பூனை குறுக்கே போனால் சகுன தடையாக நினைக்கிறாங்க. அதே போல் பள்ளி சாஸ்திரம், பட்சி சாஸ்திரம் இதுவையெல்லாம் நிறைய பயன்படுத்துகிறாங்க. கிளி ஜோதிடம் பார்ப்பது எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவருங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் நம்ம எதிரே நிற்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அதாவது பயணம் செய்யும்போது நிறை குடம் கொண்டு வரக்கூடிய பெண் எதிரே வந்தால் நல்லது நடக்கும் என்பது நம்பினாங்க. துணி துவைக்கிறவங்க அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தால் நம்ம போகக்கூடிய காரியம் ஜெயமாகும் என்றும் நம்பிக்கை இருக்கும். அதே போல் நம்மளுடைய உறவினர்கள் போலவே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காகங்கள் சில சகுனங்களை நமக்கு உணர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் காகங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட காகங்களுக்கு உணவு வைக்கும்போது அது நிச்சயமாக நமக்கு நன்மையே நடக்கும் என்று சொல்லலாம்.
ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகங்களை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.